அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தாயா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா வீட்டுக்குள்ள மூச்சே விட முடியலம்மா, புகையா இருக்குமா.
அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்க சரியா?
சரிம்மா.
அக்கா வீட்ல இருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தனே, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா, டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. பஸ்ஸுக்கு இது போயிட போது, நேரமா கிளம்பு.
சரிம்மா.
இந்த பத்திரக்காளிய சாதனமால நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. இரியா இரு, இன்னைக்கு இருக்குது உனக்கு. இனி தினந்தோறும் இப்படி கச்சேரி வைக்கிறேன், ஆட்டோமேட்டிக்கா எப்படி காசை கரைக்கிறேன்னு பாரு. ஐயா மாறா இல்லையா?
என்னம்மா?
இந்த சாப்பாடு எடுத்துட்டு போலையா?
அம்மா அதான் ஆனந்தி கொண்டு வருவாள.
மருமகளுக்கு உடம்பு சரியில்லையாமா, அதனால இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொன்னுச்சு. அதனாலதான் நான் சாப்பாடு ரெண்டு பேத்துக்கு சேர்த்து கட்டிட்டேன். இந்தா கொண்டு போய் மதியானம் வீட்டில் கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போ. இல்லையா ரொம்ப உடம்பு முடியலன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வா, நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டும்.
ம் சரிம்மா.
சரி பார்த்து போயிட்டு வாயா.
ஆ சரிம்மா. என்னண்ணா பஸ்கா? ஆமா நீயுமா? ஆமாண்ணா வாங்க போலாம். ஆ வாப்பா போலாம்.
இந்நேரத்துக்கு எந்திரிச்சு வந்திருக்கணுமே, இன்ன வரைக்கும் ஆளை காணமே. சரி நல்லா ஊதி விடுவோம், நல்லா புகையட்டும்.
என்னது இது, புகையா கிடக்குது வீட்டுக்குள்ள. ஐயோ மூச்சு விட முடியலையே. என்ன வீடை இப்படி புகையா கிடக்கு? ஏய் ஏ பத்திரகாளி, வீட்டுக்குள்ள என்ன புகையுது? என்ன புடிச்சுக்கிது எரியுதா? ஐயோ காசு பணம் கேஸுக்கு இது படிச்சிருக்குமோ? காசு பணம், ஐயோ என் பணம். எப்போ என் காசு பணத்துக்குள்ள எதுவும் ஆகல. அப்போ வேற எங்க புகையுது? ஐயோ வீடு புடிச்சு எரியுதா? ஐயோ கடவுளே, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச வீடாச்சு. என் பத்திரகாளி என்ன பண்ணிட்டு இருக்க? வீடு புடிச்சு எரியுதுன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா ஊதி ஊதி தொண்டையே வறண்டு போச்சுங்க. வந்துட்டீங்களா? எந்திரிச்சாச்சா? இருங்க, காலையில எந்திரிச்சோன்னுமே காப்பி குடிப்பீங்கல்ல, இந்த காப்பி வைக்கிறேன்.
ஏய் நான் உன்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க பண்ணிட்டு இருக்கேன்? சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, என்னை கட்டுப்பாத்தத சொல்லிட்டேன்.
நான் எதுக்குங்க கடுப்பேத்த போறேன்? நான் சமைச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
சமைக்கிறியா? வீடு முழுக்க புகை, அந்த அடுப்புல எதுக்கு இங்க உள்ள வச்சு எரிச்சிட்டு இருக்க நீ?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க தானேங்க சொன்னீங்க அத்தையெல்லாம் அந்த காலத்துல விறகடுப்புல தான் சமைச்சாங்க, அதுல தான் சமைச்சு சாப்பிட்டு வாழ்ந்தீங்கன்னு. அதனாலதான் விறகடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நீ வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்க.
என்னங்க சாப்பாடு வேணும்னா இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
பாரு, முதல்ல இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க பசிக்கும் இல்லைங்க, சமைச்சு தானே ஆகணும். கேஸும் வீட்டில் இல்லை, விறகு அடுப்புல சமைனீங்க, அதனாலதான் விறகெல்லாம் எடுத்துட்டு போட்டு வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஆத்திரத்தை கலராத.
ஆத்திரத்தெல்லாம் ஒன்றும் கிளறலங்க. நானே விரவு எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லி ஈர விரவு மழை வந்ததுனால அதுவும் நனைஞ்சு போச்சு. அதை வெட்டி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு அடுப்பெரிக்கிறேன். இது எரிய வேணான்னு இருக்குது. அதனாலதான் ஊதி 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 இம்புட்டு புகமட்டமாயி போச்சு.
ஏன் உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கா? எப்படி கஷ்டப்பட்டு வாங்கின வீடு தெரியுமா? நடுவுல இதை வச்சுக்கிட்டு வீடு முழுக்க போக இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க எவ்வளவு ஆகும் தெரியுமா? கரு கும்முன்னு கிடக்குது.
என்ன குத்தம் சொன்னா எப்படி? நீங்க தான் ஆயிரம் ரூபாய் சிலிண்டருக்கு செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டீங்க. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு வந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்க?
ஆ, என்னையவே குறை சொல்லுவீங்க. கடையில போய் சாப்பிட்டாலும் காசு செலவாகுதுன்னு சொல்றீங்க. கடையில சாப்பிட்டது சேரல, ஆஸ்பத்திரியில கொண்டு போய் தண்டமா கொட்ட முடியுமான்னு கேக்குறீங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இப்ப இப்படி பண்ணாலும் என்னை திட்டினா எப்படி?
ஐயோ, என் வயிற்றுல கொட்டிக்கணும்னே நீ இருக்கடி.
நீங்க இம்புட்டும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. புருஷனோட கஷ்டத்தை கொஞ்சமாவது குறைக்கணும்னு சொல்லி விறகுல அடிச்ச சமைச்சல நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.
நீ எல்லாம் மனுஷியே கிடையாது.
தெரியும்யா தெரியும், நீ இப்படிதான் ஆத்திரப்பட்டு வாழு வாழுன்னு கத்துவன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சுதானே நான் இதெல்லாம் பண்ணுனேன். இதுக்கப்புறமும் எல்லாமே பண்ணுவேன். நீ ஒவ்வொரு நாளும் பாரு எப்படியெல்லாம் அனுபவிக்க போறேன்னு. யார்கிட்ட பூ வாங்குனீங்க? உங்களுக்கே தெரியும், அந்த கணபதியோட சொந்தக்காரவங்க யாரு? எனக்கு அந்த புள்ள பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. அட யாருன்னு வேற தெரியலையே எனக்கு. கோயில பார்த்தேன், இந்த மாதிரி வீட்டுல செடியில பூ கிடக்குது, வேணும்னா வந்து வாங்கிட்டு போங்கன்னுச்சு. சரி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஊருப்பட்ட பூங்க, பறிக்க மாளல. கொஞ்சமா பறிப்போம்னு சொல்லி தான் பறிச்சேன். பறிச்சுட்டு வந்து வீட்டுல வந்து கட்டி பார்த்தா இவ்வளோ பூ வந்துருச்சு. நம்ம வீட்டு பின்னாடி இந்த மல்லிப்பூ செடி போட்டா கூட பரவாயில்லையே, ஊருப்பட்ட பூ பூத்திருக்கே. ஆமா சமதி, ஒரு கண்ணு வாங்கிட்டு வந்து தான் வைக்கணும். ஓ, இது நைட்டு போறது இப்ப போட்டு கட்டுறாங்களோ? ஆமா சமதி. ஐயோ வத்தி வச்சுட்டாளா? ஐயோ போச்சுடா. பாத்தீங்களா, இவகிட்ட நம்பிக்கையா தானே அவன் மாமியார் கறி எல்லாரும் சொன்னாங்க. ஓரகத்திகளை சொல்றாங்களே, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்ல, எப்படி நேக்கா வத்தி வச்சுட்டா பாருங்க. விடுங்க சமந்தி, அது நாடகம் தானே. நாடகம்னாலும் ஒரு நியாயம் வேணாமா? இப்படிதான் நிறைய பேர் நிஜத்திலயுமே இருக்காங்க. ஒரு பொண்ணு மட்டும் தொழில் செஞ்சு முன்னேறேன்னா இந்த குடும்பத்துல இருக்கவங்களும் சரி, இந்த வந்தது போனதெல்லாம் சரி, அதுங்களுக்கு ஏன் இப்படி காஞ்சு போய் இருக்குதுன்னே தெரியல. அதுங்களுக்கு திறமை இருந்தா அதுங்களும் ஒரு தொழில் பண்ணி முன்னேற வேண்டியதானே. அதுல ஒண்ணும் இருக்கிறதுல அடுத்தவன்குடியை எப்படி கெடுக்கலாம், எப்படி அவனை பழி வாங்கி நம்மளை விட கீழே கொண்டு வரலாம், அதை பத்தி தான் நினைக்கிறாங்களே தவிர அவன் அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி முன்னேற முடியாதா, அந்த முயற்சி நம்மளால போட முடியாதான்னு சொல்லி எவனாவது முயற்சி பண்றானே? நானும் இப்படித்தான் முயற்சி பண்றேன். ஆனா எங்க கூட இருக்கிறதுங்களே குழியில பறிக்குதுங்க. என்னடி இல்லத்த, ஒரு பொண்ணு மட்டும் தொழில் பண்ணி முன்னேறினா மட்டும் எத்தனை இடையூறு, எத்தனை தடை.
குடும்பத்திலையும் சரி, பக்கத்துல உள்ளவங்களும் சரி, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் சரி, சச்ச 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 சச்ச, ஒரு பொண்ணு தொழில் பண்றது எவ்வளவு கஷ்டம். அதெல்லாம் தொழில் பண்றவன் கஷ்டப்பட்டா பரவாயில்ல, நீ ரொம்ப கஷ்டப்படாத போ. என் கஷ்டத்தை சொன்னா மட்டும் யாருக்குமே புரியறது இல்ல. ஆமா, உலகமகா கஷ்டப்படுறா. வாய கிண்டாதடி. கட்டின புருஷன் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டான். வீட்டுல உட்காந்துக்கிட்டு சோறு பொங்கறதுக்கு வலிக்குதுன்னு போண்டா ஆர்டர் பண்ணி தின்னுக்கிட்டு இருக்க, நீ கஷ்டப்படுறியா? ஓ, ஒருவேளை இந்த போண்டா ஆர்டர் பண்றதுக்கு கூட கஷ்டமா இருக்கோ? சரி, காலங்காத்தால இதுகிட்ட வாயை கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும். ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கினாலும் வாயை பத்தீங்களா? விடுங்க, அவங்கள பத்தி தான் நமக்கு தெரியும்ல. புருஷங்காரன் வீட்டுல இருக்கானே, சரி நம்ம ஒரு வேலை வெட்டிய பாப்போம். இங்கதான் வந்துட்டு ஒரு நாளைக்கு முந்நூறு முன்னூத்தம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, போக வேண்டியதானே. அங்க போறதுக்கு வலிக்குதாமா, இவங்க சுய தொழில் செஞ்சு கிழிக்கிறாங்களாமா. சரி விடுங்க, இந்த நாடகத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்லயே பெரு நாடகம் இருக்கே, இதை எடுத்து போட்டாலே பத்து வருஷத்துக்கு ஓடும் போல இருக்குது சம்பந்தி. ஏ மாமியார் கிழவி, திமிரு பேச்சா பேசிக்கிட்டு இருக்க நீ. இரு இரு, முதல்ல நான் சம்பாதிக்கிறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஆப்பு வைக்கிறேன். என்னடா இது, விடிஞ்சு விடியாம இவ வேற இந்த நேரத்துல போன் பண்றா? ம் ம் சரி, யாரும் இல்ல, போனை பேசுவோம்.
ஏய் ஜானகி.
சொல்லடி சுந்தரி, எதுக்குடி இப்படி காலங்காத்தாலே ஃபோன் பண்ணியிருக்க? நீ ஃபோன் பண்ணது மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாருடி என் புருஷன். போதாத குறைக்கு என் மாமியார் கிழவி வேற வீட்லயே இருக்கிறா, அவ எது பாத்துருவாளோன்னு பக்கு பக்குன்னு இருக்குடி.
ஐயே, என்னடி நீ எப்ப ஃபோன் பண்ணாலும் புருஷன் இருக்கான், மாமியார் இருக்கு, சம்மந்தி இருக்கு, புள்ள இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. உனக்கு என்னைக்கு தாண்டி எதுவும் இல்லாம இருக்கும். அப்ப நீ வேணா மெசேஜ் பண்ணு, நான் ஃபோன் பண்றேன்.
சரிடி, கோவப்படாத.
இப்பவே இந்த லட்சணமா இருக்கு. தொழிலெல்லாம் ஆரம்பிச்சுட்டா இருபத்தி நாலு மணி நேரமும் பேசுற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் நமக்குன்னு ஃபோன் வேணும், அப்ப நமக்கு பிரைவசி வேணும். அப்பெல்லாம் என்னடி நீ பண்ணுவ?
ம் இங்க வசிக்கிறதுக்கே இடம் இல்லையாமா, பிரைவசி வேற வேணுமா?
இந்த வேக்கானம் மட்டும் நல்லா பேசு.
சரிடி, என்ன கத்தாம சொல்லு, என்ன விஷயம்?
நான் கத்தியே சொல்லலாம், நீ கத்தாம கேட்டுக்க.
சரி சரி, சொல்ல வந்ததை சொல்லு.
இங்க பாரு, நான் மேலிடத்துல பேசிட்டேன். அவங்களுக்கு நீ ஐம்பது லட்ச ரூபா தார, இந்த மாதிரி தொழிலில் வந்து சேர்றேன்னு சொல்லிட்டேன். அவங்க எல்லாத்துக்குமே சரி சரி சரின்னு சொல்லிட்டாங்க. நீ எப்போ வந்து ஜாயின் பண்றதா இருக்க அதை சொல்லு.
என்னடி இப்படி திடுதிப்புன்னு வந்து கேட்கற?
திடுதுப்புன்னு கேட்குறேனா? ஏண்டி நேத்து நீ தானடி அது இதுன்னு சொல்லி என்கிட்ட சொன்ன, இப்ப என்னடி இப்படி சொல்ற?
ஏண்டி சொன்னேன்டி, வீட்டில் காசு எடுத்து ஏற்கனவே பெரிய பிரச்சனையாகி போலீஸு கேஸு அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சு. மறுபடியும் எடுக்க தாண்டி பயமாக இருக்கு.
என்னது போலீஸ் கேஸா? என்னடி சொல்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அதெல்லாம் வந்துருச்சு.
இப்போ புருஷன் வெளியே போயிருக்காரு. மாமியார் கிளவியும் சம்மந்தியும் எல்லாம் தான் இருக்கிறாங்க. சரி இரு, நான் போய் காசு எதுவும் எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன்.
எடுக்க முடியுமான்னு பார்க்காத, எடுத்துட்டு தான் நீ வரணும்.
என்னடி அதிகாரம் பண்ணுற?
தொழில சேரன்னு சொல்லியிருக்கல, சும்மாவா? இது எப்படிப்பட்ட தொழில் தெரியுமா? சும்மா உக்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு சாப்பிடலாண்டி.
ஆ சரிடி, ஆ நான் இப்போயே போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எடுக்கிறேன்டி.
சீக்கிரம் எடு, டைம் இல்லை.
ஆ இந்த உடனே போகிறேன்.
என்னங்க ஆச்சு? திடுதிப்புன்னு காலையில எந்திரிச்சோன்னே கிளம்பணும் கிளம்பணுன்றீங்க, ஏன் என்ன ஆச்சு?
அதெல்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது கண்மணி. நம்ம கிளம்புவோம், அவ்வளவுதான்.
என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்னங்க இருக்கு?
கண்மணி, நான் சொத்துக்கு ஆசைப்படுறேனா?
கதர் கதர், இப்ப ஏன் அலறீங்க?
என்ன கண்மணி, என்ன போய் அப்படி சொல்லிட்டாங்க கண்மணி?
யாரு சொன்னது உங்களை போய் அப்படி யாரு சொன்னது?
இங்க இருக்காங்களே அம்மாவோட வீட்டுக்காரு, அவருதான்.
அவருக்கு என்ன தைரியம் உங்களை அப்படி சொல்றதுக்கு? வாங்க, நான் என்னன்னு கேக்குறேன்.
இல்ல, நம்மளால எந்த பிரச்சனையும் வேண்டாம். நம்ம முதல்ல இங்க இருந்து கிளம்பி போறதுதான் நல்லது.
நம்ம ஒண்ணும் வேணும்னு வரலையே, அம்மா கூப்பிட்டாங்கன்னு ஒரே காரணத்துக்காக தானே வந்தோம்.
இருந்தோம் மருந்தோம் மூணு நாள் தானே, அதுக்கு மேல அந்த இடத்துல இருந்தா எப்படி மரியாதை இருக்கும்?
நீங்க பாருங்க, விருந்தோம் மருந்தோம் மூணு நாள் தான் இல்லைன்னு சொல்லல. நம்ம கிளம்புறேன்னு சொன்னாலும் அம்மா விடல. நம்ம ஏதாவது இங்க இருக்கிறதுக்கு வேலை செஞ்சு கொடுக்கலனாலும் அதுக்கும் அம்மா விட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த பேச்சு எப்படிங்க? நம்ம சொத்துக்கு எப்படிங்க ஆசைப்பட முடியும்? நம்மளோட பெரிய சொத்தை நம்ம அம்மா மட்டும் தானேங்க. இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் இப்ப வரும் அப்ப போகும். இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்பட்டதும் கிடையாது. நான் உங்ககிட்ட பழகின வரைக்கும் சரி, அம்மா கிட்ட நான் பழகின வரைக்கும் சரி, ஒரு நாள் கூட காசு பணத்துக்கு ஆசைப்பட்டவங்க கிடையாது நீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எப்படிங்க அவர் இப்படி சொல்லலாம்? நீங்க வாங்க, அவரை நான் இன்னைக்கு உன்னல ஆக்கிடுறேன்.
இல்ல கண்மணி, அது வேண்டாம். அந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம் தானே கிளம்பலான்னு சொல்றேன். கிளம்புவோம், நம்ம வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போவோம்.
எப்படிங்க கது? எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. உங்களை போய் அப்படி யாராவது சொன்னா நான் எப்படி தாங்குவேன்? கட்டின மனைவியா என்கிட்ட கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க எதிர்பார்த்தது கிடையாது. என் தாத்தா கிட்ட கூட காசு பணம் கேட்டுற கூடாதுன்னு சொல்லி ஒரு நகை நட்டை கூட கேட்காம என்ன கல்யாணம் பண்ணீங்க. அப்படியேப்பட்டவர் அவர் அப்படி சொல்லும்போது நான் பொறுமையா இருப்பேனா?
நம்ம கிளம்புறதுதான் நல்லது கண்மணி, வா போலாம்.
இதுக்கப்புறம் யாரு கூப்பிட்டாலும் இங்க நம்ம வரவே கூடாதுங்க.
சரி, நீ எதுவும் வெளியே காட்டிக்காத, அம்மா மனசு வருத்தப்படும். ஏன்னா அவங்க ஒருத்தருக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேன்.
ம், புரியுதுங்க, போலாம். சொத்து சுகம் இல்லாதவங்க அடுத்தவங்களோட சொத்துக்கு ஆசைப்படுவாங்கன்னு எப்படிதான் இப்படிலாம் நினைக்கிறாங்களோ. ச்சே.
மா, என்னம்மா சமைக்கிறது இன்னைக்கு?
ம், இது மீன் வாங்கிட்டு வந்துறியா? இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிரியா?
அம்மா போங்கம்மா, தினமும் சிக்கனு மட்டனு மீன் காடை கௌதாரின்னு இதே தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவங்க வந்ததுல இருந்து இதே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, வயிறு கெட்டு போயிடாதா?
ஏண்டா வேலை செய்யறதுக்கு உனக்கு கஷ்டம்னு சொல்லு. அவங்களுக்கு எதுக்குடா சாப்பிடுறது கஷ்டமா இருக்குது, உனக்கு தான் வேலை செய்ய கஷ்டம்.
அட போங்கம்மா, தினமும் இங்க இருந்து கால் கடுக்க அங்க நடந்து போய் இந்த கறிக்கடையில நின்று வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதும்மா. வேற ஏதாவது சொல்லுங்கம்மா.
ஏண்டா கொஞ்சம் சிரிச்சு பேசினாலே தலையில ஏறி நாட்டியம் ஆட ஆரம்பிச்சிருவீங்களே.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ, நான் சொல்றத நீ செய்யணும், இப்பெல்லாம் நீ சொல்றத நான் கேட்டு செய்யறதா இருக்குது. ரொம்ப நடிக்காத, எனக்கும் புரியுது, வயிறு கெட்டு போயிடும் வேற. சரி, இன்னைக்கு வடை பாயசத்தோட விருந்து சாப்பாடு செஞ்சிரு.
ம், அதுக்குன்னா ஒரு கறி குழம்பு ஒன்று பொரிச்சா ரசம் வச்சா போதும். வடை பாயாசம்னா ஆத்தாடி ஆத்தா, அது எம்புட்டு வேலை.
என்னடா யோசிக்கிற?
இல்லம்மா, நான் நீங்க சொன்ன மாதிரியே மீன் எடுத்துட்டு வந்து சமைக்கலாம்னு நினைக்கிறேம்மா.
இன்ன வரைக்கும் வயிறு கெட்டு போயிடும் அது இதுன்னு.
ஆமாம்மா, மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுமா.
மீன் சாப்பிடாட்டி மீனுக்கு நல்லதுடா.
ஆமா,
எல்லாத்துக்குமே வலிக்குமே உனக்கு. முதல்ல சொன்ன மாதிரியே வடை பாயசத்தோட விருந்து செய்யற, கூட்டு பொரியல் அவியல்னு எல்லாமே இருக்கணும்.
இதுதான் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறதுன்னு. சரி, என் தலையில வாச்சது அவ்வளவுதான் போல இருக்கு.
போடா போடா போடா. இந்த பயலுக வேலை செய்யறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்படுறானுங்க.
அம்மா.
வாய கதிரு, இது என்ன கையில பையே?
அம்மா, ஊருக்கு கிளம்பிட்டோம்மா. அதான்.
ஊருக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, வேலைக்கு போகணும். அதான்.
வேலைக்கு போகணுமா?
நான் என்னம்மா பொய்யா சொல்ல போறேன்? வேலைக்கு போகணுமா, அதான்.
இங்க யாரு உன்னை என்ன சொன்னது?
என்ன யாரும் எதுவும் சொல்லலமா.
உன்னைய யாரு என்ன சொன்னதுன்னு கேட்டேன்.